Praise the Lord. யாவரும் இயேசு நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். இன்றைக்கு ஆண்டவர் தருகிற தீர்க்கதரிசன வார்த்தை யாத்திராகம புஸ்தகம் பதிமூன்றாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டு, Exodus chapter thirteen verse twenty two. பகலிலே மேகஸ்தம்பமும் இரவிலே அக்கினி ஸ்தம்பமும் ஜனங்களிடத்திலிருந்து விலகவே விலகி போகவே இல்லை. நம்மளை விட்டு கடைசி வரைக்கும் விலகி போகவே கூடாது. பகலாகட்டும் இரவாகட்டும் மேகஸ்தம்பம் கர்த்தருடைய மகிமை அபிஷேகம், அக்கினி ஸ்தம்பம் கர்த்தருடைய அபிஷேகம். மேகஸ்தம்பம் அக்கினி ஸ்தம்பம், அபிஷேகமும் மகிமையும் கா நம்மை விட்டு விலகவே கூடாது. கடைசி வரைக்கும் நம்மளை நடத்துகிறது ஒரு மேகஸ்தம்பம். மேகஸ்தம்பம் மேலிருந்து வானம் பார்க்குது. அக்கினி ஸ்தம்பம் இரவிலே, இரவுக்கு ஒரு வெளிச்சத்தை வைத்திருக்கிறார். உலகமே இருள். மாலை ஆறு மணி ஆனால் சூரியன் மறைந்து விடும். சூரியன் மறைந்தால் எல்லாம் ஒரு இருள் வந்து நிற்கும். சில ஒரு அடிமட்ட ஆழமான கிராமங்களில் பாருங்கள், இன்று கூட எலக்ட்ரிசிட்டி இல்லாத சில கிராமங்களை பார்த்தால் இரவு ஆறு மணிக்கு மேல் யாரும் வீட்டை விட்டு வெளியே வரமாட்டார்கள். எல்லோரும் வீட்டுக்குள் இருப்பார்கள். அவ்வளவு இருளாக இருக்கும். காலை சூரியன் உதிக்கும் போதுதான் வெளிச்சமே வரும். ஆனால் அப்படி ஒரு எலக்ட்ரிசிட்டி இல்லாத கிராமங்களுக்குள்ளாக எலக்ட்ரிசிட்டி இல்லாத கிராமங்களுக்குள்ளாக ஒரு வெளிச்சம் மட்டும் உதித்தால் எப்படி இருக்கும்? வானத்திலிருந்து சிங்காசனத்திலிருந்து வெளிச்சம் மட்டும் உதித்தால் எப்படி இருக்கும்? இரவு பகலாய் தெரியாது, இரவு பகலாய் தெரியாது. சற்று கற்பனை பண்ணி பாருங்கள். இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையில இரவையும் பகலாய் காண்பித்துக் கொடுக்கிறவர் கர்த்தர். உங்களுக்கு ஒரு வெளிச்சம் உண்டு. அது சத்திய வசனம் தான் வெளிச்சம். கால்களுக்கு தீபம், பாதைக்கு வெளிச்சம். ஆண்டுடைய வசனம் கால்களுக்கு தீபம், பாதைக்கு வெளிச்சம். அப்ப நீ எடுக்கிற ஸ்டெப் எல்லாம் சித்தமா இருக்கும். கால் இடராது, பிசாசு தொடாது, வியாதி தொடாது, சத்துரு விழ வைக்க விட மாட்டான். ஏசப்பா என் கூட இருங்க. அடிக்கடி சொல்லுங்க, என் கூடயே இருங்க ஏசப்பா. ஏன் இதை சொல்கிறேன்? ஆண்டவர் நம்மை வெளிச்சத்தின் பாதையில் நடத்தட்டும். ஒவ்வொரு வசனங்களையும் நான் உணர்ந்து பேசிக் கொண்டிருக்கிறேன். உங்களுக்காய் மட்டுமல்ல, எனக்காய், என்னோடு என்னோடு என்னோடு. ஏன்னா உங்களோடு நான் பேசிக் கொண்டிருக்கும் பொழுது திடீர்னு ஆவியானவர் என்னோட சடனா இந்த வார்த்தை உனக்கு மனோ என்று பேசுகிறார். அப்போ நான் பேசுகிற வார்த்தை முதலாவது எனக்கே மாறுகிறது. என்னோடு பேசுகிறார், இதை நீ எடுத்துக்கொள் என்று சொல்கிறார். ஆகையினால் தான் நான் பேசிக் கொண்டிருக்கிறேன். பரலோகம் திறக்கப்பட்டிருக்கிறது. இரவு பிரயாணங்கள் எல்லாம் பயங்கரமான பிரயாணங்கள். இன்றைக்கு இரவு பிரயாண பிரயாணங்களை பாருங்கள், எத்தனை விபத்துகள். ஆங்காங்கே ஆக்சிடென்ட் ஸ்பிரிட்ஸ் இருக்கு, ஆங்காங்கே டெத் ஸ்பிரிட் இருக்கிறது, ஆங்காங்கே மாந்திரீகங்கள் போராட்டங்கள் இருக்கிறது. ஆனால் இரவிலே பிரயாணப்படுகிற உங்கள் பிரயாணங்களை கர்த்தர் காக்கிறார். பகலில் பிரயாணப்படுகிற உங்கள் பிரயாணங்களை கர்த்தர் காப்பார். பகல் பிரயாணம், இரவு பிரயாணம் இரண்டும் காப்பார், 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 காப்பார். சொல்ல சொல்ல கர்த்தருடைய கரம் இறங்குது. இந்த செய்தியை இரவிலே பிரயாணத்தோடு யார் கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள்? உங்களுக்கு ஒரு அற்புதம் நடக்குது. கர்த்தர் பகலிலும் உன்னை நடத்துகிறார், இரவிலும் உன்னை நடத்துகிறார். நீ உறங்கி விட்டாய், உன்னை நடத்தி கொண்டே வருகிறார். நல்லா தூங்கிடுவீங்க, உங்களுக்கே தெரியாது. எட்டு மணி நேரம் கழிச்சு எழும்புவீங்க. இந்த எட்டு மணி நேரத்துல அடுத்த நாளுக்கு உங்களுக்கு உண்டாகிற ஆசீர்வாதத்தை ஆயத்தப்படுத்தி கொடுக்கிற கர்த்தராக இருக்கிறார். கவனிங்கள், எட்டு மணி நேரம் தூங்குறீங்க, எட்டு மணி நேரத்துக்குள்ள அடுத்த நாளைக்கு உங்களுக்கு வேண்டிய ஆசீர்வாதங்களை ஆயத்தம் பண்ணி கொடுக்கிறார். That's going to happen right now, my brother and sister. வானம் திறக்கப்பட்ட ஆயிற்று. இயேசுவின் கரம் தொடுகிறதை பார்க்கிறேன். Take this prophetic word. Receive it in Jesus' name. Amen, amen, amen. God bless you.